தவறுக்காக இழப்பீட்டை முழுமையாக செலுத்திய மைத்திரி. ரோயல் பாக் கொலை வழக்கில் முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன 1 மில்லியன் ரூபாய் இழப்பீட்டை செலுத்தி முடித்துள்ளதாக நீதிமன்றத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிரதான சந்தேக நபருக்கு மன்னிப்பு வழங்கிய குற்றத்திற்காக விதிக்கப்பட்ட இழப்பீட்டையே சிறிசேன முழுமையாக செலுத்தி முடித்துள்ளதாக அவரின் சட்டத்தரணிகள் நீதிமன்றத்தில் தெரிவித்துள்ளனர். முன்னதாக ரோயல் பாக் கொலை குற்றவாளி ஜூட் ஜெயமகாவை மன்னித்து சிறிசேன பிறப்பித்த உத்தரவை உயர் நீதிமன்றம் கடந்த ஆண்டு ஜூன் மாதம் ரத்து செய்து அது அரசியல் அமைப்புக்கு விரோதமானது என்று கூறியிருந்தது. எனவே பிரதிவாதியான மைத்திரிபால சிறிசேன மனுதாரருக்கு 1 மில்லியன் ரூபாய் இழப்பீட்டை வழங்க வேண்டும் என்று உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. 2005ஆம் ஆண்டு ரோயல் பார்க் வீட்டுத் தொகுதியில் சுவீடன் நாட்டைச் சேர்ந்த யூவோன் ஜோன்சன் என்பவரை கொலை செய்த வழக்கில் ஜெயமகாவுக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டது. மின்சார கட்டணங்கள் தொடர்பாக சர்வதேச நாணய நிதியம் வெளியிட்ட அறிவிப்பு. இலங்கைக்கு மின்சார கட்டண திருத்தம் தொடர்பாக சர்வதேச நாணய நிதியம் சிறப்பு அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. செலவுகளை ஈடு செய்யும் வகையில் மின்சார கட்டணங்கள் மறுசீரமைக்க வேண்டுமென இலங்கை அரசாங்கத்துக்கு வலியுறுத்துவதாக இந்த அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. நிதி அபாயத்தை குறைக்க இலங்கை மின்சார செலவுகளை ஈடுகட்டும் வகையிலான கட்டணங்களை விரைவில் திருத்த வேண்டும் என்று சர்வதேச நாணய நிதியம் தெரிவித்துள்ளது. இவ்வாறு மின்சார கட்டணம் சரி செய்யப்படாவிட்டால் இலங்கை மின்சார சபையின் கடன் சுமை மேலும் அதிகரிக்கக்கூடும். அத்துடன் வரி செலுத்துவோர் மீதும் மேலும் அழுத்தம் கொடுக்கப்படலாம் என்றும் சர்வதேச நாணய நிதியம் தெரிவித்துள்ளது. நாணய நிதியம் வெளியிட்ட ஒரு அறிக்கையில் சர்வதேச நாணய நிதியத்தின் விரிவாக்கப்பட்ட நிதி வசதி திட்டத்தின் 4வது மதிப்பாய்வை நிறைவேற்றுவது அவசியம் என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இலங்கை மின்சார சபையின் கடன் சுமை அதிகரிக்காமல் இருக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். அவ்வாறு நடவடிக்கை எடுக்கப்பட்டால் எதிர்காலத்தில் மின்சார கட்டணங்கள் தொடர்பாக பொதுமக்களுக்கு நிவாரணம் வழங்க முடியும் என சர்வதேச நாணய நிதியம் இலங்கைக்கு அறிக்கை மூலம் தெரிவித்துள்ளது. கண்டியில் அமைச்சர்கள் வீட்டுக்கு சாணக்கியன் செல்வது ஏன்? இலங்கை தமிழரசு கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் கண்டியில் அமைச்சர்கள் வீட்டுக்கு செல்வது ஏன் என தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் ஊடக பேச்சாளர் க. சுகாஸ் கேள்வி எழுப்பியுள்ளார். தமிழ் தேசிய மக்கள் முன்னணி கூட்டமைப்பாக மாறி வடக்கு கிழக்கில் உள்ளூராட்சி சபை தேர்தலில் போட்டியிடுவதாக கூறியிருக்கின்றது. இந்த நிலையில் 1250 வாக்குகளை பெற்ற கட்சி எங்கே, 90,000க்கும் மேற்பட்ட வாக்குகளை பெற்ற தமிழரசு கட்சி எங்கே என்னும் வகையில் மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் ஊடக செவ்வி ஒன்றில் குறிப்பிட்டிருந்தார்.
மேலும் தமிழரசு கட்சியானது ஜனநாயக அடிப்படையிலேயே போட்டியிடுகின்றது. எனவே குறித்த கட்சியை நாங்கள் கண்டுகொள்வதில்லை என்னும் வகையில் சாணக்கியன் குறித்த செவ்வியில் கருத்து வெளியிட்டிருந்தார். இதற்கிடையில் சாணக்கியன் தமிழ் தேசிய முன்னணியின் வரலாறு தெரியாமல் பேசுகின்றார். கடந்த தேர்தலில் அரசியல் விபத்து ஒன்று நடைபெற்றுள்ளது. தமிழ் மக்கள் அறியாமையினாலும் அனுர ஆட்சிக்கு வந்தால் பாலாறும் தேனாறும் ஓடும் என்ற ஒரு மாயையாலும் JVP தலைமையிலான NPPக்கு வாக்களித்த காரணத்தினால் தமிழர் தாயகத்தில் ஒரு குழப்ப நிலை ஏற்பட்டது என குறிப்பிட்டுள்ளார். கொழும்பில் விசேட போக்குவரத்து திட்டம். உலக தொழிலாளர் தினத்தை முன்னிட்டு நடைபெறவுள்ள மேதின பேரணிகளுக்காக போலீசாரால் பாதுகாப்பு ஏற்பாடுகள் மற்றும் விசேட வாகன போக்குவரத்து திட்டம் ஒன்றும் செயல்படுத்தப்பட உள்ளது. அதேபோல் வெளி மாகாணங்களில் நடைபெறவுள்ள மேதின பேரணிகள், கூட்டங்கள் மற்றும் நினைவேந்தல்கள் தொடர்பாக தேவையான பாதுகாப்பு, வாகன போக்குவரத்து கட்டுப்பாடு மற்றும் பாதை பாதுகாப்பு ஆகியவற்றை உரிய முறையில் வழங்குவதற்கு தேவையான அறிவுறுத்தல்களும் உத்தரவுகளும் வழங்கப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பிரிவு அறிக்கை ஒன்றை வெளியிட்டு தெரிவித்துள்ளது. அந்த அறிக்கையில் கொழும்பு நகரில் 15 இடங்களில் பேரணிகள், கூட்டங்கள் மற்றும் நினைவேந்தல்கள் நடைபெறவுள்ளதாகவும் கூறப்படுகிறது. கொழும்பு நகரம் மற்றும் அதனை அண்மித்த பகுதிகளில் நடைபெறவுள்ள மேதின பேரணிகள், கூட்டங்கள் மற்றும் நினைவேந்தல்களால் வாகன போக்குவரத்து நெரிசல் ஏற்படுமாயின் அப்பகுதிகளை தவிர்த்து மாற்று வீதிகள் வழியாக வாகன போக்குவரத்தை மேற்கொள்ளுமாறு போலீசார் சாரதிகளுக்கு அறிவுறுத்தியுள்ளனர். மேலும் மாற்று வீதிகள் பற்றிய தகவல்கள் தேவைப்படும் போது வாகன போக்குவரத்து போலீஸ் உத்தியோகத்தர்களிடம் இருந்து உதவி பெறலாம் எனவும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது.
මැයි 6 වෙනිදා අපි පළාත් සභා ඡන්දෙ තියෙනවා. මේ අපේක්ෂක මහත්තුරුන් තෝරාගත්තයින් පස්සේ ඒ අය දැනුවත් කිරීමෙන් සම්මන්ත්‍රණයක් කොළඹ පවත්වන්නටයි බලාපොරොත්තු වුණේ. ඒත් පසුව විශේෂයෙන්ම පසුව අපි සාකච්ඡා කරාම අපේක්ෂකයන් ඈත පළාත් වලින් කොළඹට එනවට වඩා ඒ දිස්ත්‍රික්කවල ඒවා පවත්වන්නට තීරණය කරා. ඒ
பொதுமக்களிடம் முன்னாள் ஜனாதிபதி ரணில் முன்வைத்துள்ள கோரிக்கை. ஆளும் கட்சியின் பொய் வாக்குறுதிகளை நம்பி ஏமாந்தது போதும், இனியாவது ஏனைய கட்சிகளுக்கு வாக்களியுங்கள் என்று முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க வேண்டுகோள் விடுத்துள்ளார். ஐக்கிய தேசிய கட்சியின் சார்பில் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர்களை ஆதரித்து காலியில் நடைபெற்ற தேர்தல் பிரச்சார கூட்டம் ஒன்றில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இதனை தெரிவித்திருக்கின்றார். தொடர்ந்தும் கருத்து வெளியிட்டவர், ஆளும் கட்சியின் பொய்யான வாக்குறுதிகளால் ஏமாந்து போன பலருக்கும் தற்பொழுது அரசியல் வெறுத்து போய்விட்டது. அவர்கள் வாக்களிக்காமல் இருக்க தீர்மானித்துள்ளார்கள். ஆனால் ஆளும் கட்சியின் வாக்குறுதிகளால் ஏமாந்தது போதும், இனியாவது ஏனைய கட்சிகளுக்கு வாக்களியுங்கள் என்று அவர்களிடம் கேட்டுக்கொள்ள விரும்புகின்றேன் என்றும் ரணில் விக்ரமசிங்கே குறிப்பிட்டுள்ளார். இந்த கூட்டத்தில் ஐக்கிய தேசிய கட்சியின் தவிசாளர் வஜிர அபேவர்த்தன, காலி மாவட்ட ஐக்கிய தேசிய கட்சி வேட்பாளர்கள் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டிருந்தனர்.
මාලිමාවට නෙමෙයි අනික් පක්ෂ එකතු වුණාම. එහෙනම් අපේ ගොඩ වැඩි නම් අපිට සභාපතිකම නැත්නම් උපසභාපතිකමත් ලබා ගන්නට පුළුවන්.